கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு மினி மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நாலுமாவடியில் வைத்து நடத்தப்பட்டது. அதில் வந்து மூன்று பிரிவாக, ஸ்கூலில் படிக்கிற பாய்ஸ் ஒரு பிரிவு, கேர்ள்ஸ் ஒரு பிரிவு, கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் ஒரு பிரிவு. ஐந்து கிலோமீட்டர் பதினேழு கிலோமீட்டர் தூரம் அவங்க ஓடி கடக்கணும். மூன்று பிரிவில் நடத்தப்பட்டது. பல ஊர்களில் பல மாவட்டத்திலேருந்து பிள்ளைகள் வந்தது எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஒரு அதில் ஒரு ஆறு வயசு ஒரு குட்டி பொண்ணில் ஐந்து கிலோமீட்டர் ஓடி வெற்றியோடு முடித்திருக்கிற பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதில் பல மாவட்டத்திலிருந்து பிள்ளைகள் வந்து ஒரு மனமாக கலந்து கொண்டு சந்தோஷமாக போகிறாங்க. இந்த நாட்களில் வாலிபர்கள் வழி தவறி போக நிறைய காரணம் இருக்கிறது. இந்த உலகத்தின் பல பாவங்கள், மதுபானங்கள், போதை வஸ்துகள் நிறைய அடிமைப்பட்டு போயிடுறாங்க. அதுக்கு போகாமல் இருக்கணுமானா அவனுடைய கவனம் விளையாட்டு பக்கம் திரும்பினால், காலையிலிருந்து விளையாட்டில் கவனம் செலுத்த கவனம் செலுத்த இந்த தவறான பழக்கத்திலேருந்து அவங்க விடுதலை பெற்று ஒரு நல்ல குடிமகனாய் அவங்க உருவாக முடிகிறார். அதற்கு உதவி செய்வதற்கு நாலுமாவடியில் இயேசுடிக்க ஊழியத்தில் விளையாட்டுத்துறைன்னு ஒரு துறையை நாங்கள் நியமித்திருக்கிறோம். கபடி, ஃபுட்பால் இது போன்ற விளையாட்டுகளை ஊக்குவிப்பது, பயிற்சி வைப்பது, இப்போ ஓட்டப்பந்தயத்திலேயே அவங்களை உற்சாகப்படுத்துவது. இதில் கிட்டத்தட்ட எழுநூறு பேர் வந்து பங்கு பெற்றாங்க. எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தோஷத்தோடு போகிறாங்க. ஒரு நல்ல ஆரோக்கியமான சமுதாயம் உருவாகணுமானா அவங்க சரீரத்தில் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும் போதாது, மனதில் ஆரோக்கியம் தேவை. அதனால அந்த அன்பாயிருங்கள் என்கிற ஒரு காரியத்தை அவங்களுக்கு தெளிவாக சொல்லி, இயேசு எப்படி மக்களை நேசிக்க சொன்னார் என்பதை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து, உன்னை போல பிறனை நேசிக்கணும், நம்மளை யாரும் பகைச்சா கூட பழி வாங்குற சுபாவம், பழிக்கு பழி அது மாதிரிலாம் எண்ணம் வரக்கூடாது, மன்னிக்கணும், அவங்களையும் நேசிக்கணும் என்பதெல்லாம் அந்த மக்கள் இந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தில் விதைக்கப்பட்டு, எந்த ஜாதி மத வித்தியாசம் பார்க்காம எல்லாரையும் நேசிங்க, அன்பாருங்க அப்படின்னு சொல்கிற இயேசுடைய வார்த்தையை சொல்லி அவங்கள பிளஸ் பண்ணி அனுப்பி இருக்கிறோம். இது வருஷந்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு காரியம். இன்னும் அருமையான அடுத்த தலைமுறைக்கு விளையாட்டுத்துறையில் பல காரியத்தை செய்ய விரும்புகிறோம். ஆண்டவர் அதை வாய்க்க பண்ணுவாராக. ஆமேன். இதில் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்ட சிறு பிள்ளைகள், ஸ்கூலில் உள்ள படித்த எல்லா பிள்ளைகளுக்குமே அதாவது ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு ப்ரைஸு, அப்புறம் எல்லாருக்குமே பரிசுகள் கொடுத்து சந்தோஷமாக அவங்கள அனுப்பி வைத்திருக்கிறோம்.